Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், Germany. Emthamizh காட்சி ஊடகத்தை தொடர்ச்சியாக Subscribe செய்து வருகின்ற எங்கள் உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றி. இதுவரையில் Subscribe செய்து கொள்ளவில்லை எனில் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
Emthamizh உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் நடைபெறப்போகின்ற அதிபர் தேர்தலில் தற்பொழுது அதிபராக விளங்குகின்றவர் போட்டியிடுவதற்கு மக்கள் மத்தியில் இருந்து ஆதரவு கிடைக்கவில்லை என கருத்து கணிப்பு வெளியாகியுள்ளது.
ஜேர்மனியில் வருகின்ற அதிபர் தேர்தலில் எஸ்பிடி என்று சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சியினுடைய சார்பில் தற்போதைய அதிபர் ஓலாஃப் ஷோல்ஸ் அவர்கள் போட்டியிடுவதற்கு மக்கள் தங்களது விருப்பத்தை தெரிவிக்கவில்லை என்று செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது போர்சான் சொல்லப்படுகின்ற கருத்து கணிப்பு அமைப்பானது வெளியிட்டுள்ள அறிக்கையில் அறுபத்தி ஏழு சதவீதமான ஜெர்மானியர்கள் இந்த பதவிக்கு வேறு ஒருவரை சமூக ஜனநாயக கட்சியானது நியமிக்க வேண்டும் என்று தமது செய்தியில் தெரிவித்துள்ளதாக செய்திகள் கூறுகின்றன. இதே வேளையில் தற்போதைய ஜெர்மனியின் பாதுகாப்பு அமைச்சான போரிஸ் பிஸ்டோரிஸ் அவர்கள் மக்கள் மத்தியிலே மிகவும் விருப்புள்ள அரசியல்வாதியாக உள்ளதாகவும் இதன் அடிப்படையில் வருகின்ற தேர்தலில் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லப்படுகின்ற சமூக ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய பாதுகாப்பு அமைச்சர் போட்டியிட வேண்டும் என்று மக்கள் தெரிவித்துள்ளதாக இந்த கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஆயிரம் பேரிடம் இந்த கருத்து கணிப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த கருத்து கணிப்பின் பொழுது மக்கள் இவ்வையான தமது விருப்பத்தை தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
துப்பாக்கிச்சூடு மேற்கொண்ட இளைஞர் ஒருவருக்கு பத்து வருட கால கடூழிய சிறை வழங்கப்பட்டுள்ளது.
கடந்த ஆண்டு அதாவது ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒஃபன்பர்க் என்ற நகரத்தில் பதினாறு வயதுடைய ஒரு இளைஞனானவன் தனது சக பாடசாலை மாணவன் ஒருவனை துப்பாக்கியால் சுட்டு கொலை செய்திருந்தார். இதே வேளையில் தற்பொழுது இந்த இளைஞனுக்கு எதிராக அந்த பிரதேசத்துள்ள மாவட்ட நீதிமன்றமானது வழக்கு விசாரணை ஒன்றை ஆரம்பித்திருந்தது. இந்த வழக்கு விசாரணையை ஆரம்பித்த இந்த மாவட்ட நீதி நீதிமன்றமானது தற்பொழுது இந்த பதினாறு வயது இளைஞனுக்கு பத்து வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது இந்த தீர்ப்பானது சட்ட ரீதியான வலுப்பெறவில்லை என்றும் இதற்கு எதிராக இந்த பதினாறு வயது சிறுவனானவர் மேன்முறையீடு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. ஜெர்மனியில் தவறான தகவல்கள் வழங்கி குடியுரிமை பெற்றுக்கொண்ட ஒருவரின் குடியுரிமை ரத்து செய்யப்பட்டுள்ளது.
தனது ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றுக் கொள்ளும் பொழுது ஒரு நபரானவர் பிழையான தரவுகளை வழங்கியதன் காரணத்தினால் ஹம்பர்க் நகர நிர்வாகமானது இந்த பிரஜா உரிமையை இந்த நபரிடமிருந்து மீள பெற்றுக் கொண்டது. அதாவது ரஷ்ய உளவாளியாக கருதப்படுகின்ற ஒரு ரஷ்ய நாட்டு நபர் த ஜெர்மன் நாட்டு பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்ளும் பொழுது இவர் தனது பிரஜா உரிமையை பற்றி குறிப்பிடவில்லை என்று செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இந்த ஹம்பர்க் நகர நிர்வாகமானது இந்த நபரிடமிருந்து ஜெர்மன் பிரஜா உரிமையை பறித்த பொழுது இவர் இதற்கு எதிராக நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடர்ந்திருந்தார். இதே வேளையில் பெர்லின் நிர்வாக நீதிமன்றமானது ஹம்பர்க் நகர நிர்வாகமானது இந்த பிரஜா உரிமையை மீளவும் பெற்றுக்கொண்டது சட்ட ரீதியான செயற்பாடு என்று தனது தீர்ப்பில் தெரிவித்திருந்தது. இதே வேளையில் இந்த நிர்வாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக இந்த நபரானவர் மாநில உயர் நிர்வாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். இதே வேளையில் இன்றைய தினம் இந்த மாநில உயர் நிர்வாக நீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரித்த பிற்பாடு பிழையான தரவுகளை கொடுத்து ஜெர்மன் பிரஜா உரிமையை பெற்றுக்கொண்டது தவறான விடயம் என்று தற்பொழுது முடிவெடுத்துள்ளதாக தெரிய வந்திருக்கின்றது.
Germany நாட்டில் வாகனங்களுக்கான கட்டாய காப்புறுதி அதிகரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் வாகனங்களுக்கான கட்டாய காப்புறுதியில் கடந்த ஆண்டு இருபது சதவீதமான உயர்வு ஏற்பட்டுள்ளதாக ஜெர்மனியில் வாகனங்களுக்கு அவருடைய கூட்டமைப்புக்கு பொறுப்பான அமைப்பான ஜிடிவி என்ற அமைப்பு தமது க செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டு இருபது சதவீதமான இந்த கட்டாய காப்புறுதியானது உயர்வடைந்ததாகவும் இதே வேளையில் இந்த ஆண்டு மேலும் எட்டு சதவீதம் இந்த காப்பு கட்டாய காப்புறுதி என்று சொல்லப்படுகின்ற ஹப்ளிக் வசியரும் உயர்வடையலாம் என்றும் இந்த அமைப்பு தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் வாகனம் ஒன்றானது விபத்துக்கு உள்ளாகும் பொழுது சராசரியாக இந்த காப்புறுதி அமைப்பானது மூவாயிரத்தி எழுநூறு யூரோக்களை பாதிக்கப்பட்ட வாகனத்தை வாகனத்திற்கு வழங்க வேண்டிய சூழ்நிலை உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சராசரியாக ஆயிரம் யூரோக்கள் இந்த காப்புறுதி அமைப்பினால் வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவ்வாறு காப்புறுதி திணைங்களால் திணைக்களங்களால் திணைக்களங்களினால் பாதிக்கப்பட்ட, அதாவது விபத்தில் உள்ளான வாகனங்களுக்கு பணம் வழங்க, கூடுதலான பணம் வழங்குவதற்கு த தற்போதைய பொருளாதார சூழ்நிலையே முக்கிய அம்சங்களாக அமைந்துள்ளதாகவும் தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றது. அதாவது வாகனங்களை திருத்துவதற்குரிய சம்பளமானது கூடுதலாக உயர்வடைந்துள்ளதாகவும், இதே வேளையில் வாகனங்களுக்கான உதவி பாகங்கள் பாகங்களுடைய விலையானது உயர்வு அடைந்துள்ளதாகவும் இந்த சிஏடி என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது தெரிவித்துள்ள கருத்தில் செய்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி உலகச் செய்திகள்.
America வின் ஜனாதிபதி தேர்தலில் ஜனநாயக கட்சியின் சார்பில் ஜோய் பைடன் அவர்கள், தற்போதைய ஜனாதிபதி ஜோய் பைடன் அவர்கள் வருகின்ற நவம்பர் மாதத்தில் நடைபெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட மாட்டேன் என்று அறிவித்த பிற்பாடு இவரது இடத்திற்கு தற்பொழுதைய உப ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் அவர்கள் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ள நிலையில் தற்பொழுது கருத்து கணிப்பு ஒன்று வெளிவந்திருக்கின்றது. அதாவது குடியரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிட உள்ள த முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அவர்களுக்கும் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற உப ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் அவர்களுக்கும் இடையில் ஒரு தேர்தல் ஒன்று நடைபெறுமா இருந்தால் America வில் உள்ள நாற்பத்தி நான்கு சதவீதமான மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளர் கமலா ஹாரிஸ் அவருக்கு வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் Donald Trump அவர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு சதவீதமான மக்கள் வாக்களிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதே வேளையில் தற்போதைய உப ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் அவர்கள் மீது கடுமையான எதிர் விம விமர்சனத்தை முன்னாள் ஜனாதிபதி Donald Trump அவர்கள் இப்பொழுது வைத்திருக்கின்றார். அதாவது தனிப்பட்ட ரீதியில் Donald Trump அவர்கள் கமலா ஹாரிஸ் அவர்களையும் மற்றும் ஜோ பைடன் அவர்களையும் குற்றஞ்சாட்டி தாக்குதலில் மேற்கொண்டு வருகின்றார். ரஷ்ய இராணுவமானது தனது இராணுவத்தை நவீனமயப்படுத்தி வருவதாக Germany யின் இராணுவ தளபதி புரோயர் அவர்கள் தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். அதாவது ஐந்து மற்றும் எட்டு வருடங்களில் ரஷ்ய இராணுவமானது நாட்டு அமைப்பு மீது தாக்குதல் நடத்தக்கூடிய அபாயம் உள்ளதென்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ரஷ்யாவானது வருடம் ஒன்றிற்கு ஆயிரத்தி ஐநூறு கவச வாகனங்களை தயாரிப்பதாகவும் இதேவேளையில் ஜெர்மன் நாடானது வருடம் ஒன்றுக்கு முன்னூறு கவச வாகனங்களையே தமது இராணுவ அமைப்பில் சேர்ப்பதாகவும் அவர் தனது செய்தியில் தெரிவித்திருக்கின்றார். அதாவது ரஷ்யாவின் நிலைப்பாடானது மிகவும் ஆபத்தான கட்டத்தில் உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களை. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வையுங்கோ.
வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
Germany டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்து மூன்று, டோட்முண்ட், Germany.